நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக சார்பாக போட்டியிடுகின்ற அவருடைய தலைமையிலான பூத்தனை சார்பாக போட்டியிடுகின்ற விடுதலை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அதன் அவர்கள் ஒவ்வொரு இடத்துல நாற்பது வந்து ஒத்திருக்கிறார்கள் சாத்திரங்க சாத்துருங்க அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே இதோ திராவிட முன்னேற்ற ஆதரவு பாதை திட்டத்தில் வாக்குகள் கேட்டு தலைவர் கைத்தி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகே சிவசங்கர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் கரபு போட்டி நாடி பாதுகாக்கத்தை பாதுகாக்க தமிழகத்தின் நாற்பது தொகுதிகளும் பெற்ற பெற முதல்வர் அவர்கள் ஆணையின்படி அவருடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய அமைச்சர் அண்ணன் கேட்டி தமிழர் அவர்களும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களை தேடி உங்களை நாடி இரு கரம் சூட்டி ஆனைத்திரை திரை வாக்களியுங்கள்

நாடாளுமன்றத்திலே நமக்காக குரல் கொடுத்தவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் நாடாளுமன்றத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் இதோ நம்முடைய தலைவர் ஜெய்சி தமிழர் அவர்கள் மானை சிறத்திரை வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் வானச்சரித்திரை வாக்குகள் கேட்டு அருமை அண்ணன்

குபத்தைச் சார்ந்த அறுவை அண்ணன் அவர்களுக்கு நன்றி உற்சாகமாக வரவேற்படுத்த இந்த பகுதியைச் சேர்ந்த வெற்றி வேட்பாளர் அண்ணன் வேல் திருவாவரன் அவர்களுக்கு இதோ தாய்வார்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு தருகிறார்கள் தலைவர் எழுத்தி தமிழன் அவர்களுக்கு பானை சித்திரைய வாக்குகள் கேட்டு அருமை அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் கண்ணன் அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரோடு ஜி ஆர் ஜி ராஜேந்திரன் காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ஜி ஆர் அவர்கள் இதோ உடன் வந்து கொண்டிருக்கிறார்கள் பானச்சிரத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அவரோடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சங்கர் அவர்களும் வானச்சிரத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் உற்சாகமான வரவேற்பை நிறைய அனைவருக்கும் நன்றி நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் அன்பார்ந்த மேலடி குழி பகுதியை சார்ந்த பெரியவர்களே வாக்காளர் பொதுமக்களே அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே நம்மோடு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறேன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் காசோகா கண்ணன் அவர்கள மறுமணர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்கள் ஒருவர் அண்ணன் எம் எஸ் கே என்கிற எம் எஸ் கந்தசாமி அவர்கள காங்கிரஸ் இயக்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவர் ஜி ஆர் என்கிற ஜி ராஜேந்திரன் அவர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் அவர்கள காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சகோதரர் சங்கர் அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்கள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் அவர்கள யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய லீக் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் அருமைத் தோழர் ஆயநல்லூர் கண்ணன் அவர்களை மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நடைபெற உள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து சிதம்பரம் தொகுதியிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை மனிவோடு கேட்டுக்கொள்கிறோம் இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல இந்த நாட்டையும் மக்களையும் காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு மகத்தான மக்கள் யுத்தம் ஒருபுறம் இந்திய நாட்டு மக்கள் இன்னொரு புறம் பிஜேபி தலைமையிலான சண்பரிவார் கும்பன் சண்பரிவார் கும்பனுக்கும் மக்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த மக்கள் யுத்தத்தில் தரும யுத்தத்தில் நாம் அனைவரும் மக்கள் பக்கம் இருக்கிறோம் பத்தாண்டு கால மோடி ஆட்சியின் அவலத்தில் இருந்து இந்த தேசத்தை பாதுகாத்திட அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட தமிழக முதல்வர் மாண்பு மிக அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது தமிழ்நாட்டு எல்லைக்குள் தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் இந்திய அளவிலே தனது எல்லையை விரிவுபடுத்திக் கொண்ட ஒரு பேராளுமை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் தமிழ்நாட்டிலே அதிமுகவை எதிரியாக வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து நாற்பது தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றால் போதும் என்று தன்னுடைய தேர்தல் வியோகத்தை அமைத்துக் கொண்டாலே போதுமானது ஆனால் அப்படி செய்யாமல் அகில இந்திய அளவிலே ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக நின்று இந்தியா என்கிற பெயரின் ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு அடித்தளம் அமைத்தவர் முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஊர்ந்து வாக்காள பொதுமக்கள் இதில் உள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவையும் திமுக அரசையும் தான் விமர்சிக்கிறார் நரேந்திர மோடி அவர்களே திமுகவையும் திமுக அரசையும் திமுக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் தான் பேசுகிறார் இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அகில இந்திய அளவில் மக்கள் வாக்களிப்பதற்கான ஒரு களம் இந்த தேர்தல் களம் மீண்டும் யார் பிரதமர் என்பதற்கான வினை காணும் தேர்தல் இந்த தேர்தல் இந்த தேர்தலில் நரேந்திர மோடியின் பேச்சு தேசிய அளவில் இல்லை தமிழகத்திற்கு வந்து வரும்போதெல்லாம் திமுக தலைவர் தான் பிரதமருக்கு போட்டி போடுகிறார் என்பதை போல எண்ணிக்கொண்டு திமுக தான் அடுத்த ஆறு கட்சி என்பதை போல கற்பனை செய்து கொண்டு திமுகவையும் திமுக தலைவரையும் தான் விமர்சிக்கிறார் குடும்ப ஆட்சி என்கிறார் இந்த குடும்பத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்கிறார் இது ஒரு பிரதமருக்கு அழகா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் பத்தாண்டு கால ஆட்சியில் என்ன சாதித்தோம் என்று சொல்லுவதற்கு மக்கில்லாத துணிவில்லாத ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டுகள் பிரதமராக அந்த உயர்ந்த பொறுப்பிலே இருந்த மோடி அவர்கள் நான் இதையெல்லாம் சாதித்தேன் இதையெல்லாம் சாதித்தேன் என்று எதையாவது பட்டியலிட்டு சொல்கிறாரா தமிழக முதல்வர் இந்த மூன்றாண்டு காலத்தில் என்னென்ன சாதித்திருக்கிறோம் என்பதை பட்டியலிடுகிறார் பெண்களுக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது இது திமுக அரசின் சாதனைகளுள் போன்று காலை சிற்றுண்டி உணவும் காலை சிற்றுண்டி உணவு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் அது பின்பற்றப்படவில்லை அறிமுகப்படுத்தப்படவில்லை குழந்தைகளுக்கு காலையிலே சிற்றுண்டி அளிக்கிற உணவு திட்டம் இது அவருடைய பட்டியலில் போற்றுக்குரியது புதுமை பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து பயணம் இப்படி பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகிறார் ஆனால் நரேந்திர மோடி அவர்களால் ஏதேனும் ஒரு சாதனையை சொல்ல முடிகிறதா ஏனென்றால் அவர்கள் சாதிக்கவில்லை அவர்கள் சாதித்ததெல்லாம் தன்னுடைய நண்பர்கள் உலக பணக்காரர்களாக மாறுவதற்குரிய திட்டங்கள் தான் அதானி அவருடைய நண்பர் குஜராத் காரன் அவர் ஒரு ஒப்பந்ததாரராக இருந்தவர் அவரை இன்றைக்கு உலகத்தின் நான்காவது பணக்காரராக உயர்த்தியிருக்கிறார் இதுதான் மோடியின் சாதனை ஆகவே பார்த்திச பாஜக அரசை மோடி அரசை வீட்டுக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்கிற கங்கணத்தோடு உறுதிப்பாட்டோடு அந்த தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற வியூகம் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கிற அந்த வியூகம் நாட்டை பாதுகாப்பதற்கான வியூகம் அதன் தளபதி அவர்களின் இந்த வியூகம் வெற்றி பெற அவர் தொகுதி பங்கீடு முடிந்ததும் ஒன்றை சொன்னார் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் அப்படி என்றால் சிதம்பரத்தின் வேட்பாளரும் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் சிதம்பரத்தின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின் உதயசூரியனுக்கு பதிலாக பானை சின்னம் ஆகவே இந்த தேர்தலில் திருமாவளவன் எம்பி ஆக வேண்டாமா என்பது அல்ல குறி கேள்வி தளபதி ஸ்டாலின் அவர்களின் மீகும் வெற்றி பெற வேண்டும் மோடி பிரதமராக தான் வேண்டாமா வேண்டாம் என்கிற அந்த நிலைப்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியாக வேண்டும் நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் மக்களை காப்பாற்ற வேண்டுமானால் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டுமானால் நூறு நாள் வேலை திட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் ரேஷன் கடைகளை பாதுகாக்க வேண்டுமானால் இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டுமானால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் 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 சொல்லி இந்த சிறப்பான உங்கள் அனைவருக்கும் குறிப்பாக அண்ணன் எம்எஸ்கே அவர்களுக்கும் இந்த தொழிலாளர்கள் தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் இடதுசாரி தகவல்கள் ராஜா எச்சூரி ஆகியோரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் புத்தரசன் அவர்களின் சின்னம் பாலகிருஷ்ணன் அவர்களின் சின்னம் இளவல் வேலுகுரு வேலுகன் அவர்களின் சின்னம் மாண சின்னம் ஒன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம் நடந்து விடாதீர்கள் வாக்கறி நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் உற்சாகமான வரவேற்பை அளித்த தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி அருமை அண்ணன் எம் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றி முன்னாடி நடக்கக்கூடியவர்கள் இது பேரணி அல்ல பிரச்சாரம் ஆகவே குறுக்க யாரும் செல்ல வேண்டாம் வெளிச்சம் வண்டிக்கு பிறகு நேரடியாக தலைவர் வண்டி தான் பிரச்சார வண்டி தான் அந்த பைக்கெல்லாம் முன்னாடி போவேன் பைக் মানে <muchas> মু